ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளிலும் புத்தாண்டிற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் கொடுக்கிற வாய்ப்புக்காக நன்றி சொல்கிறேன். இந்த செய்தியினுடைய தலைப்பு அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர், The Lord who shows us wonders. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். மீகா ஏழு பதினைந்து, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். Micah seven fifteen in N I V, I will show them my wonders. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுளின் பெரிதான கிருபையினால் ஒரு ஆண்டை முடித்து மற்றுமொரு புதிய ஆண்டை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை கண்மணி போல் பாதுகாத்து வழி நடத்தி நம் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நல்ல சுகம், பெலன், ஜீவனை அருளின கர்த்தருக்கு நன்றி. இப்புதிய ஆண்டிலும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாண்டு நம் அனை உங்கள் அனைவருக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்தோஷம், சமாதானம் நிறைந்த ஆண்டாக இருக்க கடவுள் கிருபை செய்வாராக. இப்புத்தாண்டிலும் அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர், The Lord who shows us wonders என்ற செய்தியினை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. மீகா ஏழு பதினைந்தில், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று படிக்கிறோம். மற்றும் சங்கீதம் எழுபத்தி எட்டு பனிரெண்டில், எகிப்து தேசத்து சோவான் வெளியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார் என்று படிக்கிறோம். இந்நாளிலும் இத்தலைப்பின் அடிப்படையில் சில அம்சங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, எப்படிப்பட்ட அதிசயங்களை காணச் செய்தார்? முதலா எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் தம் மக்களின் வனாந்திர பிரயாணத்தில் பலவிதமான அதிசயங்களை செய்து அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு வழி நடத்தினார். முதலாவதாக தடைகளை நீக்கி பாதைகளை உண்டு பண்ணி எதிரிடமிருந்து பாதுகாக்கிறார் பாதுகா பாதுகாக்கிறார். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதிமூணு, கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார். யாத்ராகமம் பதினான்கு பதினாறில், நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு, இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். மோசே அப்படி செய்தபோது வசனம் இருபத்தி ஒன்பதில், இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவா நடுவாக வெட்டாந்தரையின் வழியாக நடந்து போனார்கள், ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. மற்றும் சங்கீதம் நூற்று ஆறு ஒன்பதில், வெட்டாந்தரையில் நடக்கிறது போல நடந்து போக பண்ணினார் என்று படிக்கிறோம். இச்சம்பவத்தை நாம் அறிவோம். எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் ஓடி போய்விட்டனர் என்ற செய்தியை பார்வோன் கேட்டபோது அவன் ரதங்களையும் வீரர்களையும் கூட்டிக் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தான். தங்களுக்கு முன்பாக செங்கடலும் பின்னாக பார்வோனின் சேனையும் இருப்பதைக் கண்ட இஸ்ரவேலர் பயந்து மோசேயிடம் முறையிட்டனர். கர்த்தர் மோசேயின் மூலம் ஜனங்களுக்கு சொன்னது, கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று கூறினான். யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று பதினான்கு வசனங்கள். கர்த்தர் தாம் சொன்னபடியே தடைகளை நீக்கி செங்கடலை பிளந்து தம் மக்களுக்கு பாதையை ஏற்படுத்தி பார்வோனின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார். அது மாத்திரமல்ல, பார்வோனின் சேனை அனைத்தும் தப்பி போகாதபடி அவர்களை கடலின் நடுவிலே நடுவே கவிழ்த்து போட்டார். யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி ஏழு. செம்பெரும் கடல் பிளந்து பாதையை வகுப்பதும் லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். மீண்டும் இஸ்ரவேலர் எரிகோவிற்கு செல்வதற்கு யோர்தான் தடையாக காணப்பட்டது. அது அறுப்பு காலமாய் இருந்ததால் அந்நதி கரை புரண்டு போன போய்கொண்டிருந்தது. அச்சூழ்நிலையில் கர்த்தருடைய வார்த்தையின்படி உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்ற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே ஓடி வருகிற தண்ணீர் ஒரு குவியலாக குவிந்தது. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவிற்கு எதிரே தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு பதினேழு வசனங்கள். இன்றும் நம் வாழ்விலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் நம் முன் செல்வதால் மீகா ரெண்டு பதிமூன்று நம்மையும் அதிசயங்களை காணச் செய்வார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தடைகளை நீக்கி பாதைகளை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, எதிரிடமிருந்தும் நம்மை பாதுகாப்பு கொடுக்க நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். சங்கீதம் நூற்று ஆறு பத்து பதினொன்று. இரண்டாவது அதிசயமான வழி நடத்துதல். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினான்கு, யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்கள், சங்கீதம் நூற்று ஐந்து முப்பத்தி ஒன்பது. இவ்வசனங்களிலே பகலிலே மேகத்தினாலும் ரா முழுதும் அக்னி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார் என்று படிக்கிறோம். இரவும் பகலும் இஸ்ரவேலர் வழி நடக்கும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம் ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. வாசஸ்தலத்திலிருந்து மேகம் எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். அவர்கள் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்னி வாஸ் அக்னியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது. யாத்திராகமம் நாற்பது முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வசனம் வரை. இப்புதிய ஆண்டிலும் கர்த்தர் நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டி நம்மை நடத்துவார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. அவருடைய வசனங்கள் நம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருந்து நம்மை வழிநடத்தும். சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்று ஐந்து. மூன்றாவது அதிசயமான போஷித்தல். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினைந்து பதினாறு இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்கள். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு முப்பத்தி ஓராம் வசனம். இவைகளை நாம் படிக்கும் பொழுது மன்னாவை, அதாவது தூதர்களின் அப்பத்தை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை குடிக்க கொடுத்தார். இறைச்சிக்காக காடைகளை கொடுத்தார் என்று படிக்கிறோம். சங்கீதம் நூற்று ஐந்து நாற்பது நாற்பத்தி ஒன்றில் மன்னா, காடை, தண்ணீர் இவற்றை அற்புதமாக அதிசயமாக வனாந்தரத்தில் தந்து போஷித்தார். தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே, கண்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீர். உம் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீர். உம் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீர். இவ்வதிசயமான போஷிப்பை இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்திற்கு வரும் மட்டும் நாற்பது வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். இன்றும் நமக்கும் அப்பத்தையும் தண்ணீரையும் தந்து நம்மை அதிசயமாக நடத்துவார். சங்கீதம் நூற்று முப்பத்தி இரண்டு பதினைந்து. உச்சிதமான கோதுமையினால் போஷித்து கண்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குவார். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு. உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உபாகமம் இருபத்தெட்டு ஐந்து. நான்காவது, வியாதி விக்னங்கள் வராதபடி வழி நடத்துவார். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தாறில் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தைந்தில் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இருபத்தி ஆறில் கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று படிக்கிறோம். உபாகமம் ஏழு பதினைந்தில் கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார், எகிப்தின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் என்று படிக்கிறோம். உபாகமம் எட்டு நான்கில் இந்த நாற்பது வருஷம் உன் கால் வீங்கவும் இல்லை என்று படிக்கிறோம். இப்படிப்பட்ட அதிசயங்களை கர்த்தர் இவ்வாண்டில் நம் மீதும் வருஷிக்க பண்ணி வழி நடத்துவார். அவர் பரிகாரியாகிய கர்த்தர் என்பதால் இது சாத்தியமாகும். இரண்டாவது அம்சமாக எப்பொழுது அப்படிப்பட்ட அதிசயங்களை காணச் செய்தார்? முதலாவதாக பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது. யோசுவா மூன்று ஐந்து, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை காணச் செய்வார் என்றான். யாத்திராகமம் பதினாறு பதினைந்து இருபத்தி ஆறில் அவர் பரிகாரியாகிய கர்த்தர் என்று படிக்கிறோம். அப்படியானால் அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து என்று நாம் படிக்கிறோம். எனவே கர்த்தரின் அதிசயங்களை நம் வாழ்வில் அனுபவிக்க நம் வாழ்க்கை பரிசுத்தம் நிறைந்த அவரை பிரியப்படுத்துகிற வாழ்வாக காணப்பட வேண்டும். இரண்டாவதாக அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அதை கை கொள்ளும் பொழுது யாத்திராகமம் பதினைந்து இருபத்தாறில் அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து என்று படிக்கிறோம். உபாகமம் ஏழு பதினொன்று, உபாகமம் எட்டு ஒன்னில், ஆகையால் நீ செய்யும்படி நான் இன்று உனக்கு கட்டளையிடுகிற கற்ப கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்வாயாக என்று படிக்கிறோம். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது கர்த்தரின் அதிசயங்களை நம் வாழ்வில் காண முடியும். மூன்றாவது, அவரை சேவிக்கும் போது யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடுவீ கடவீர்கள், அப்பொழுது அதிசயங்கள் நிகழ்வதை நாம் காண்போம். நான்காவது, நம் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் போது யோசுவா மூன்று பதிமூனில் ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். ஆசாரியர்கள் விசுவாசத்தோடு அவ்வாறு செய்த பொழுது தண்ணீர் ஒரு குவியலாக நின்றது. யோசுவா மூன்று பதினைந்து பதினாறு. அதை போலவே யாத்திராகமம் நான்கு பதினாறு பதினான்கு பதினாறு பதினான்கு பதினாறில் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு என்றபோது மோசே விசுவாசித்து அவ்வாறு செய்தபோது ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி ஒன்று. புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகரை சுகப்படுத்திய போது அவர் அவர்களின் விசுவாசத்தைக் கண்டு அற்புதங்களை நிகழ்த்தினார். சில உதாரணங்கள்: பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, மார்க் ஐந்து இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி நான்கு. நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன், மத்தேயு எட்டு ஐந்து முதல் பத்து. கானானிய ஸ்திரீயின் மகள், மத்தேயு பதினைந்து இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு. அற்புதங்களை அதே வேளையில் மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி எட்டில் அவர்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று படிக்கிறோம். ஆகவே நாம் விசுவாசத்தோடு அவரை அணுகும் பொழுது அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் காண முடியும். மூன்றாவது அம்சமாக அதிசயங்களை காண்கிற நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவதாக கர்த்தரை துதிக்க வேண்டும். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலில் அதிசயங்களை செய்கிறவர் தேவன் என்றே நாம் படிக்கிறோம். ஆகவே அதிசயங்களை செய்கிற கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். சங்கீதம் நூற்று முப்பத்தி ஆறு நாலில் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள் என்று படிக்கிறோம். ஏன் அவரை துதிக்க வேண்டும்? அதிசயங்கள் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுவதால். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலில் அதை நாம் படிக்கிறோம். யாத்ராகமம் பதினைந்து ஒன் பதினொன்னில் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? சங்கீதம் நூற்று ஐம்பது இரண்டில் அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். சங்கீதம் நூற்று முப்பத்தி ஆறு பத்து முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள வசனங்களில் எகிப்திலிருந்து புறப்பட்ட தம் ஜனங்களுக்கு செய்த அதிசயங்களுக்காக அவரை துதியுங்கள் என்று நாம் படிக்கிறோம். இரண்டாவது, அதிசயங்களை நினைவு கூர்ந்து பிறருக்கு அறிவிக்க வேண்டும். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினொன்னில் உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். சங்கீதம் நூற்று ஐந்து இரண்டில் அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுவேன். ஆறாவது வசனத்தில் அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் நினைவு கூறுங்கள். சங்கீதம் எழுபத்தெட்டு நாலில் பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். சங்கீதம் எழுபத்தொன்னு பதினேழில் இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். எழுபத்தி ஒன்று பதினெட்டில் இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் என்னை கைவிடீராக என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்புதிய ஆண்டிலும் அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் ஒவ்வொருவருடைய வாழ்வில் நடைபெறச் செய்வார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் அவ்வதிசயங்களை நம் வாழ்வில் அனுபவிக்க ஆண்டவரை பிரியப்படுத்துகிற பரிசுத்த வாழ்வை வாழ்ந்து அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து விசுவாசத்துடன் அவரை அணுகுவோம். அப் மற்றும் கர்த்தர் அருளுகிற அதிசயங்களுக்காக அவரை துதித்து பிறருக்கு அதை அறிவிப்போமாக. ஜெபம் செய்வோம். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காணச் செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரிசுத்த தகப்பனே, இப்புத்தாண்டிற்கான ஆசீர்வாதமான உற்சாகம் அளிக்கும் செய்திக்காக உமக்கு நன்றி. இவ் அதிசயங்களை காண செய்கிற கர்த்தர் எங்களோடு இருப்பதால் இவ்வாண்டிலும் நாங்கள் காணப்போகும் அதிசயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவ்வதிசயங்களை நாங்கள் காண எங்களை உம்முடைய பரிசுத்தாவியானவர் மூலம் தகுதிப்படுத்தல இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.